முதல் கேள்வி, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அப்பூதியடிகள் நான்மறையை கற்றார், இதான் தன்வினை. அப்பூதியடிகள் நான்மறை கற்றார், இதான் தன்வினை. கற்பித்தார் அப்படின்னா பிறவினை. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்குன்னா தன்வினை தான் கேட்டிருக்காங்க, பிறவினை கேட்கல. ஆப்ஷன் ஆப்ஷன் பியில் இருக்கிறதான் கரெக்டு. அப்பூதியடிகள் நான்மறை கற்றார் என்பதுதான் சரி. இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். அப்போ உம்முன்ற ஒரு எழுத்தோடு முடிஞ்சிருக்கு, அதனால் அது என்னது? எண்ணுமை. கங்கையும் சிந்துவும். இதே இது கங்கை சிந்துன்னு மட்டும் வந்திருந்து அதுக்கான இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னா அது உம்மை தொகை. ஏன் அப்படின்னா இம்மு மறைஞ்சு வருதுன்னு. இங்கே இம்மு வெளிப்படையாக வருது, அதனால் எண்ணுமை. இதே இது கங்கை கங்கையும் அப்படின்னு ஒரு சென்டென்ஸோட முடிச்சிருந்தாங்கன்னா அது முற்றுமை. அப்போ இங்கே கங்கையும் சிந்துவும்னு ரெண்டு இருக்க நல்லது என்னது? எண்ணுமை. மூணுமே ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ஷன் தான். அப்போ கங்கை சிந்துன்னு வந்திருந்தா இம்மு மறைஞ்சு வருது, அது உம்மை தொகை. கங்கையும் அப்படின்ற ஒரு வார்த்தை முடிஞ்சால் அது முற்றச்சம். கங்கையும் சிந்துவும் சேர்ந்து வந்தால் அது எண்ணுமை. சால தவ முதலிய உரிச்சொற்கள் பின்னாடி வல்லினம் என்ன செய்யும்? மிகும். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. சால தவ முதலிய உரிச்சொற்கள் பின் வல்லினம் என்ன செய்யும்? மிகும். தாழ் பூந்துறை என்பதின் இலக்கண குறிப்பு. ஆன்சர் வினைத்தொகை. தாழ் பூந்துறை என்பதின் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வினைத்தொகைக்கு இன்னொரு பேர் காலம் கறந்த பெயரச்சம் என அழைக்கப்படுது. அப்போ காலம் கறந்த பெயரச்சம் என்னது? வினைத்தொகை. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி இது எல்லாமே. அடுத்த கேள்வி, பிள்ளை பிள்ளைத்தமிழ் பருவங்களுள் அம்பானை பருவத்திற்குரிய காலம் என்ன? ஆன்சர் பத்தொம்போது டு இருபது. ஆன்சர் பத்தொம்போது டு இருபது. அடுத்த கேள்வி, ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஆன்சர் அம்பு. அம்பு எய்தல் ஏ கலை என தமிழில் அழைக்கப்படுது. அந்த கலையில் சிறந்தவன் ஏ கலைவன். ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அதில் தலைவன் அப்படின்னாலே ஐ, ஐனால என்னது? தலைவன். தீ நெருப்பு. அதுதான் இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏபியில் இருக்குது. அடுத்து இயல்பானது என்பதின் வேர் சொல் அறிக. ஆன்சர் என்னது? இயல்பு. இயல்பானது என்பதின் வேர் சொல் இயல்பு. கல் எனும் வேர் சொல்லின் பதம் அறிக. கற்றல். அப்போ கற்றல் என்பது தான் வேர் சொல்ல மாறும்போது அது கல் என்று மாறியிருக்கு. படி என்னும் வேர் சொல்லிலிருந்து வினை எச்சத்தை எப்படி உருவாக்க வேண்டும்? வினை எச்சம்னாலே தூள முடியணும், படித்து. அப்போ படித்து எனும் சொல் வினை எச்சம். அதை வினை முற்றா மாற்றணும் அப்படின்னா படித்தல்.
அதே இது பெயரெச்சத்தை மாற்றணும் அப்படின்னா, சரி வினையெச்சத்தை மாற்றணும்னா படி, இந்த இடத்துல வினையெச்சம் கொடுத்துட்டாங்க படித்து அப்படின்னு. அடுத்து பெயரெச்சத்துக்கு மாற்றணும்னா படித்த, இத்து கூட்டல் ஆ. படித்தல் என்பது தொழில் பெயர். அப்போ இதில் மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது, மூணுக்குமே நான் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்றேன். படி என்ற வேர் சொல்லிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்கணும் அப்படின்னா அது தூள முடியணும். ஸோ ஆன்சர் படித்து. அதே படி என்னும் வேர் சொல்லோட பெயரெச்சத்தை கேட்டாங்கன்னா படித்த, இத்து கூட்டல் ஆ. அதே இது படி என்ற வேர் சொல்லோட தொழில் பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா படித்தல். படி என்னும் வேர் சொல்லியும் வினையால் அணியும் பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா படித்தவன், படித்தவள் அப்படின்னு வரணும். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. பழுக்கின்றது, இந்த கிறு, கின்று, ஆனின்று, இது எல்லாமே நிகழ்கால இடைநிலை, ரொம்ப ரொம்ப முக்கியம்.